மதுரையில் நாடார் ஸ்கூலில் படிக்கும்போது இந்தி போராட்டத்தில் கலந்துக்கிட்டவன்னு பதிவு பண்ணியிருந்தார்.
ம்.
அவங்க அப்பா காமராஜருக்கு எதிர்த்து சீனிவாசனுக்காக வேலை பார்த்ததுக்காக அப்பா தலைகளை கட்டி போட்டு அடித்தாருங்கிறத கூட பதிவு பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு, காங்கிரஸின் ஆதிக்க எதிர்ப்பு அவருக்கு இருந்து காமராஜ் தொண்டரான அழகர்சாமி நாயுடு அதனால அவரை தலைகளை கட்டி போட்டு காமராஜ் தோல்வி அடைஞ்சனால் அடிச்சாருங்கிறத கூட பதிவு பண்ணியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த்.
போராடடா ஒரு ஆளேண்டடா, என் கைகளோ இனி தூங்காதடா.
அப்போ அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர், அரசியல் உணர்வு உள்ளவர், இந்திய எதிர்த்தவர், எம்ஜிஆர் ரசிகருங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாரு. முரண்பாடு கிடையாது, சந்தர்ப்பவாதம் கிடையாது, அரசியல் வியாபார நோக்கு கிடையாது. அதுல தான் விஜயகாந்த் மேல நிற்கிறாரு. தெளிவானவன், சரியானவன், உண்மையானவன், நேர்மையானவன் நிற்கிறாரு. மூப்பனாரின் நண்பர். அதே மாதிரி மத சார்பின்மையை தெளிவாக படங்களில் கொண்டு அதை முன்னெடுத்தார். அதே போல இந்திய ஒற்றுமையை பெருசாக எடுத்தார். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நின்னார். இவ்வளவும் செய்த விஜயகாந்த் மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு களத்துக்குள்ள வந்தார். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன் ஆள் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் ஐயாவே சேலஞ்ச் பண்ணி வந்தார். எந்த டாக்டர் ஐயாவை? ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வச்சு குத்துட்டேன், ரஜினிகாந்த் ஒண்ணுமில்லைன்னு காட்டின டாக்டர் ஐயாவை சேலஞ்ச் பண்ணி வந்தார்.
விருதாச்சலத்தில அவர் நிக்கும்போது, வேற எங்கேயாவது நின்னுருந்தா கூட ஜெயிச்சிருக்க முடியும். இப்ப அவரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுச்சு. ஆனா அங்க வெற்றி பெற்று காமிச்சாரு.
எஸ், பண்ருட்டி அண்ணா அந்த அரசியல் சூழ்நிலையை எடுத்து சொல்லி வெற்றி பெற்றார். நடிகர் சங்க தலைவராக இருந்து நிர்வாகம் பண்ணவர். மதுரை மாநாடு எடுத்து பாருங்க, அதை வர்ஜினா எடுத்து பாருங்க, பெரிய branding master strategist John Arokiasamy எடுத்து பாருங்க,
அது அல்ல கூட்டம், இதுதான் கூட்டம்.
உங்க மதுரை மாநாட்டையும் எடுத்து பாருங்க. கடைசி வர விஜயகாந்த் கூட்டத்தை அப்படியே நின்று கேட்டான். அவன் தலைவன், அவன் என்ன சொல்ல வாராங்கிறத கேட்டான். விஜயகாந்த மக்கள் தலைவனா பார்த்தான், உங்களை நடிகனா பார்த்து அவன் கலைஞ்சு போயிட்டான்.